நல்ல கேள்வி கேட்டீங்க. சாம்பார் அப்படின்னு சொன்னா சாம்பாருக்கு போட வேண்டிய மசாலா பொருட்கள், அது கத்திரிக்காய் சாம்பாரா இருந்தாலும் அதே தான், வெண்டைக்காய் சாம்பாரா இருந்தாலும் அதே தான், முள்ளங்கி சாம்பாரா இருந்தாலும் அதே தான். ஆனா ருசி வேற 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 ருசி இருந்தாலும் சாம்பாருக்கு போடக்கூடிய மசாலா பொருட்கள் புளிப்பு, உப்பு, காரம், மசாலா எல்லாம் காமன். ஆனா ருசி தான் வேற. அது காயில இருக்கக்கூடிய ருசி, இந்த காய்க்கு இருக்கக்கூடிய வாசனை, அதை பொறுத்து அந்த சாம்பார் நமக்கு பிடிக்கும் இல்லை பிடிக்காது. அந்த மாதிரி இந்த மன அழுத்தம் நீங்க கேட்டது நல்ல கேள்வி. எல்லா டிப்ரெஷனுக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டா? டிப்ரெஷன் அப்படிங்கிறது நெகட்டிவிட்டி. அது எந்த 6-7 வெரைட்டி டிப்ரெஷன் எல்லாமே நெகட்டிவ் தான். பேஸ் நெகட்டிவ் ஆயிடும் மைண்டு. எதை பண்ணவும் உங்களால முடியாது, விடாது. எதையுமே உங்களால பண்ண முடியாது. எதை பண்ண போனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்களை பண்ணாத மாதிரி பண்ணிடும். இது எல்லா டிப்ரெஷனுக்கும் காமன். இது எல்லா டிப்ரெஷன்லயும் எனர்ஜி, லேக் ஆஃப் எனர்ஜி, சக்தியே இருக்காது உடம்புல. எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுக்கணும், படுக்கணும் அப்படின்னு இருக்கும். எல்லா டிப்ரெஷன்லையும் ஒண்டியா இருக்கணும் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் எல்லா டிப்ரெஷனுக்கும் காமன். அந்த காமன் ட்ரீட்மெண்ட் எல்லா டிப்ரெஷனுக்கும் காமனா ஒரே ட்ரீட்மெண்ட் தான். அது எந்த வகையில வந்திருந்தாலும் சிம்டம்ஸ் காமனா தான் இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒருத்தருக்கு ஒன்னொன்னு ப்ராப்ளம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த தாட் ப்ராசஸ்ல வேரி ஆகும். சில பேருக்கு பயத்துக்கு சம்பந்தப்பட்ட டிப்ரெஷன், சில பேருக்கு ஆதங்கத்துக்கு சம்பந்தப்பட்ட டிப்ரெஷன், சில பேருக்கு சில நிகழ்வுகள் மேல டிப்ரெஷன், ஃபோபியா அப்படிம்போம். பயம் வேறு, ஃபோபியா வேறு. ஆனா ரெண்டுமே பயம்தான். பயத்தினுடைய விஸ்வரூபம் ஃபோபியா. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு. அந்த வெரைட்டிக்கு சம்பந்தப்பட்டது கடைசி நாள் நான் உங்களுக்கு ரீப்ரோக்ராமிங் ஆஃப் the mind அப்படின்னு ஒரு வகுப்பு இருக்கு. அப்ப நான் அதை வந்து சொல்லி கொடுப்பேன். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.